நம்ம இந்த வீடியோவில் 8th ஸ்டாண்டர்டில் இருக்கிற வல்லினம் மிகும் இடங்களும் மிகா இடங்களும் பற்றி பார்க்க போகிறோம். இப்போ எடுத்துக்காட்டுக்கு பாருங்கள். கதையை படித்தேன். இப்போ போடாமல் வாசித்து பாருங்கள். கதையை படித்தேன், எழுதி கொண்டேன், அப்படி சொன்னது எப்படி தெரியும். இந்த மாதிரி வாசிக்கும்போது நமக்கு வித்தியாசம் தெரியுதுல. இதே இது வல்லின மெய்யிட்டு வாசித்தோம்னா கதையை படித்தேன், எழுதி கொண்டேன், அப்படி சொன்னது எப்படி தெரியும். இப்படி வாசிக்கும்போது நமக்கு வந்து அது சரியா இருக்கிற மாதிரி வருது. அதாவது அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு சொல்லின் முதல் எழுத்து க, ச, த, ப ஆகிய வல்லின எழுத்து வரிசைகளுள் ஒன்றாக இருந்தால், இந்த நாலு இதில் ஏதாவது ஒன்றா இருந்ததுன்னா அதற்கு முன்னால் உள்ள சொல்லின் இறுதியில், அதாவது இப்போ கதையைன்னு இருக்கா, இந்த கதையைக்கு அடுத்து நம்ம இந்த பானாக்குள்ள இது வந்து வல்லினம், இந்த இடத்துல வல்லின மெய்யெழுத்தை சேர்த்து எழுதணும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ எழுதி கொண்டேன்னு இருக்கு, இது காணா வரிசையில இருக்கு. இந்த இடத்துல இக்கு இதோட மெய்யெழுத்தை எழுத சொல்லியிருக்காங்க, வல்லின மெய்யெழுத்தை எழுத சொல்லியிருக்காங்க. இப்போ அப்படி சொன்னது, இங்க அப்படி சொன்னது எப்படி தெரியும், எப்படி தெரியும். அடுத்து பாருங்க, செய்து பார்த்தான், படித்த கவிதை, பெரிய தாவரம். இது வாசிக்க நமக்கு வித்தியாசம் தெரியல. அப்போ எல்லா இடத்துலையுமே வல்லினம் மிகும் சொல்ல முடியாது. அதே மாதிரி சில இடத்துல வல்லினம் மிகாமலும் வரும். இன்னொரு எடுத்துக்காட்டு பாருங்க, மண்வெட்டி கொண்டு வா. இந்த இதுக்கு வந்து மண்வெட்டியை எடுத்து வான்னு பொருள் வரும். இன்னொன்று பாருங்க, மண்வெட்டி கொண்டு வா, இதுக்கு வந்து மண்ணை வெட்டி எடுத்து வான்னு பொருள் வரும். அப்போ நமக்கு சரியான தெளிவை ஏற்படுத்துறதுக்கு இந்த வல்லினம் மிகுதல் வந்து உதவுதுன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது வல்லினம் மிக வேண்டிய இடத்தில் மிகாமல் எழுதுவதும் மிக கூடாத இடத்தில் வல்லின மெய் இட்டு எழுதுவதும் தவறு. இதை தான் சந்திப்பிழை அல்லது ஒற்றுப்பிழைன்னு சொல்றாங்க. அதாவது எந்த இடத்துல வல்லினம் மிகுமோ அங்கதான் வல்லினம் மெய்யிட்டு எழுதணும். மிகாத இடத்துல வந்து நம்ம வல்லினம் மெய்யிட்டு எழுதக்கூடாது. அப்படி எழுதுனா அது வந்து சந்திப்பிழை அல்லது ஒற்றுப்பிழைன்னு சொல்றாங்க.
இலக்கணம் எல்லாம் நம்ம கண்டிப்பாக புரிஞ்சு தான் பார்க்கணும். ஆனால் புரிஞ்சு பார்க்குறதுக்கு முன்னாடி அவங்க சில குறிப்பெல்லாம் கொடுத்துருப்பாங்க. அதெல்லாம் நம்ம மனப்பாடம் பண்ணி படித்தா மட்டும்தான் புரிஞ்சு சரியாக ஆன்சர் பண்ண முடியும். இப்போ வந்து நம்ம மேக்ஸை எடுத்துக்கிடுவோம். தனிவெட்டின்னு ஒரு சாப்டர் இருக்குது. அதில் தனிவெட்டியோட ஃபார்முலா தெரிஞ்சாதான் நம்மளால் சம்மெல்லாம் போட முடியும். ஷார்ட்கட் ஒரு சைடு இருந்தாலுமே மெயினாக தனிவெட்டிக்கு ஃபார்முலா தெரிஞ்சாதான் அதில் மேக்ஸிமம் சம்மெல்லாம் ஈஸியாக போட முடியும். அதே மாதிரி இலக்கணத்துக்கு அவங்க கொடுத்துருக்க குறிப்பெல்லாம் மனப்பாடம் பண்ணுனா மட்டும்தான் நம்மளால் புரிஞ்சு ஆன்சர் பண்ண முடியும். அதனால் மனப்பாடம் பண்ண வேண்டியதை கண்டிப்பாக மனப்பாடம் பண்ணி தான் ஆகணும். வல்லினம் மிகும் இடங்கள், இதுக்கு கொஞ்சம் பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. அதை நம்ம மனப்பாடம் பண்ணுனா மட்டும்தான் எந்தெந்த இடத்துல வல்லினம் மிகும்னு நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். அந்த இந்த என்னும் சுட்டு திரிபுகளை அடுத்து வல்லினம் மிகும். இப்போ அந்த பக்கம், இந்த கவிதை, அந்த இந்தன் வந்ததுன்னா அதுக்கடுத்து கண்டிப்பாக வல்லினம் மிகும். அடுத்து பாருங்க, எந்த என்னும் வினா திரியை அடுத்து வல்லினம் மிகும். எடுத்துக்காட்டுக்கு பாருங்க, எந்த திசை, எந்த சட்டை, எந்த கடுத்து வல்லினம் மிகுந்திருக்கு. இரண்டாம் வேற்றுமை உருபாகிய ஐ வெளிப்படையாக வருமிடத்தில் வல்லினம் மிகும். இப்போ வேற்றுமை உருபெல்லாம் படிச்சிருப்பீங்க. இரண்டாம் வேற்றுமை உருபு வந்து ஐ. இப்போ வந்து எடுத்துக்காட்டுக்கு பாருங்க, தலையை காட்டு. இதில் தலையை ஐ வந்து வெளிப்படையாக வந்திருக்கு. அப்போ இங்கே வந்து வல்லினம் மிகும். அடுத்து பாருங்க, பாடத்தை படி, பாடத்தை படி, ஐ வந்து வெளிப்படையாக வந்ததுனால இங்கே வந்து வல்லினம் மிகுந்திருக்கு. இதே இது தலை காட்டு, இதில் என்ன இருக்குது? ஐ வந்து மறைஞ்சு வந்திருக்கு. அப்போது இது வந்து இரண்டாம் வேற்றுமை தொகைன்னு சொல்லுவோம். இந்த இடத்துல வந்து வல்லினம் மிகாது. அப்போது இரண்டாம் வேற்றுமை உருவாகிய ஐ வந்து வெளிப்படையாக வந்தால் வல்லினம் மிகும். அடுத்து பாருங்க, நான்காம் வேற்றுமை உருவாகிய கு வெளிப்படையாக வரும் இடத்தில் வல்லினம் மிகும். எடுத்துக்காட்டுக்கு பாருங்க, எனக்கு தெரியும், அவனுக்கு பிடிக்கும். கு வந்து வெளிப்படையாக வந்திருக்கு. அப்போ இங்கே வந்து வல்லினம் மிகும். அடுத்து பாருங்க, இகரத்தில் முடியும் வினை எச்சங்களை அடுத்து வல்லினம் மிகும். இப்போ வினையெச்சம் பெயரெச்சம் என்னன்னு பார்த்துருவோம். ஏற்கனவே படித்தவங்களுக்கு தெரியும். இப்போ புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா எச்சம் அப்படின்னா இப்போ எடுத்துக்காட்டுக்கு பாருங்க, படித்த படித்துன்னு இருக்கு. இப்போ இந்த இதில் பொருள் வந்து முற்று பெறலை. அப்போ இதை வந்து நம்ம வந்து எச்சம் சொல்கிறோம். இப்போ இந்த எச்சம் வந்து ரெண்டு வகைப்படும். ஒன்று பெயரெச்சம், இன்னொன்று வந்து வினையெச்சம். இப்போ பெயரெச்சத்தில் பாருங்க, படித்த மாணவன். இந்த படித்தங்கிற சொல் வந்து மாணவன்கிற பெயர் சொல்ல கொண்டு முடிஞ்சிருக்கு. அதனால இதை வந்து பெயரெச்சம் சொல்கிறோம்.
இதே இது வினையெச்சத்தில் பாருங்க, படித்து முடித்தான். படித்துங்கிற சொல் வந்து முடித்தான்ங்கிற வினைச்சொல்லை கொண்டு முடிஞ்சிருக்கு. இதை வந்து நம்ம வினையெச்சம் சொல்கிறோம். வினைச்சொல்லுங்கிறது செயலை குறிக்கும், பெயர் சொல்லுங்கிறது வந்து பெயரை குறிக்கும் சொல். இப்போ பெயரெச்சத்தில் வந்து ஆ உம் விகுதி பெற்று வரும். இப்போ பாருங்க, படித்த மாணவன், படித்த, இது வந்து ஆ விகுதி பெற்று வருது. இதே இது வினையெச்சம் பாருங்க, படித்து முடித்தான், இந்த இடத்துல என்ன வருது? உ. பெரும்பாலும் ஊல தான் வரும், சில இடத்துல ஆவும் வரும், அப்படி இல்லாட்டி ஈயும் வரும். இப்போ பாருங்க, எழுதி பார்த்தான், எழுதி, இங்கே ஈ முடிஞ்சிருக்கா? அப்போது பெயரச்சம்னா என்ன, வினையச்சம்னா என்னன்னு கொஞ்சம் தெளிவாக பார்த்துக்கோங்க. இகரத்தில் முடியும் வினையெச்சங்களை அடுத்து வல்லினம் மிகும். இப்போ எடுத்துக்காட்டுக்கு பாருங்க, ஓடி களைத்தான். இது என்னது? களைத்தான்ங்கிறது வினைச்சொல். ஓடி, இட்டு பிளஸ் ஈன்னு பிரிக்கலாமா? இட்டு கூட்டல் ஈ. அப்போது இது வந்து ஈல முடிஞ்சிருக்கு. அப்போ இங்கே வந்து வல்லினம் மிகும், ஓடி களைத்தான். அடுத்து பாருங்க, உகரத்தில் முடியும் வினையெச்சங்கள் வன்தொடர் குற்றியலுகரமாக இருந்தால் வல்லினம் மிகும். இப்போ வன்தொடர் குற்றியலுகரம்னா என்னன்னு பார்த்துருவோம். வல்லின எழுத்துக்கள்னா க, ச, ட, த, ப, ர. மெல்லின எழுத்துக்கள்னா ஞ, ஞ, ந, ந, ம, ந. இடையின எழுத்துக்கள்னா ய, ர, ல, வ, ழ, ல. இப்போ பாருங்க, வன்தொடர் குற்றியலுகரம்னா இறுதி எழுத்திற்கு முன்னர் உள்ள எழுத்து வல்லின மெய்யாக இருக்கும். வல்லின மெய்னா இக்கு, இச்சி, இட்டு, இத்து, இப்பு, இற்று. இப்போ எடுத்துக்காட்டுக்கு பாருங்க, பத்து, பட்டு, பாட்டு, உப்பு, புற்று. அதாவது இந்த பத்துங்கிறத எடுத்தோம்னா இந்த இறுதி எழுத்து வந்து து, இதுக்கு முன்னாடி உள்ள எழுத்து வந்து வல்லின மெய்யா இருக்கும். இப்போ இத்து இருக்கா, தூக்கு முன்னாடி இத்து இருக்கு. இதே மாதிரி இங்கே டூ எடுத்தோம்னா இதுக்கு முன்னாடி இதோட வல்லின மெய் இருக்கு, இட்டு. இப்போ பாட்டு டூ எடுத்தோம்னா இதுக்கு முன்னாடி இட்டுன்னு இருக்கு. அப்போது இந்த மாதிரி வந்ததுன்னா நம்ம அதை வந்து வன்தொடர் குற்றியலுகரம் சொல்கிறோம். இப்போ எடுத்துக்காட்டுக்கு பாருங்க, பெற்று கொண்டேன். இந்த கொண்டேங்கிறது வினைச்சொல். பெற்று இது வந்து ஊல முடியுது, ஏன்னா இற்று கூட்டல் ஊ. அப்போ இங்கே வந்து வல்லினம் மிகும். அடுத்து பாருங்க, படித்து பார்த்தார். இங்கே பாருங்க, இத்து கூட்டல் ஊ, அதனால நம்ம இப்பு போடுதோம்.
அடுத்து பாருங்க, மென்தொடர் குற்றியலுகரம். மென்தொடர் குற்றியலுகரம்னா இறுதி எழுத்துக்கு முன்னர் உள்ள எழுத்து நமக்கு மெல்லின மெய்யா இருக்கணும். இங்கு, இஞ்சு, இன்னு, இந்து, இம்மு, இன்னு. அதாவது இப்போ ஒரு சொல்லு எடுத்திருக்கோம் அப்படின்னா இறுதி எழுத்துக்கு முன்னாடி நமக்கு இந்த மெல்லின மெய்யா இருக்கும். இந்த மாதிரி இருந்ததுன்னா நமக்கு வல்லினம் வந்து மிகாது. அதே மாதிரி இடைத்தொடர் குற்றியலுகரம், உகரத்தில் முடியும் வினையெச்சங்கள் இடைத்தொடர் குற்றியலுகரமாக இருந்தாலுமே நமக்கு வல்லினம் மிகாது. உகரத்தில் முடியும் வினையெச்சங்கள் வன்தொடர் குற்றியலுகரமாக இருந்தால் மட்டும்தான் நமக்கு வல்லினம் மிகும். மென்தொடர் குற்றியலுகரமாகவோ இடைத்தொடர் குற்றியலுகரமாகவோ இருந்தால் நமக்கு வல்லினம் மிகாது. இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, எதிர்மறை பெயரெச்சத்தின் இறுதி எழுத்து கெட்டு வருவது ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம் எனப்படும். இதுல வல்லினம் மிகும். இப்போ வந்து செல்லா காசுன்னு இருக்கு. அதாவது செல்லாத காசு தான் நமக்கு செல்லா காசுன்னு மாறி இருக்கு. அப்போ அந்த இதுல செல்லாதல தானா கெட்டு செல்லான் மாறி இருக்கு. அப்போ அதுக்கு அடுத்து நமக்கு வல்லினம் மிகும். எழுதா பாடல்னா எழுதாத பாடல், அதுல தானா கெட்டு வல்லினம் மிகுந்திருக்கு. அப்போ ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சத்துல வல்லினம் மிகும். உவமை தொகைனா உவமைக்கும் பொருளுக்கும் இடையில் உவம உருபு மறைந்து வருவதை தான் நம்ம உவமை தொகைன்னு சொல்லுவோம். அதுலேயும் வல்லினம் வந்து மிகும். மலர் பாதம், இதுல வந்து போன்றங்கிற உவம உருபு வந்து மறைஞ்சிருக்கு, மலர் போன்ற பாதம். அதே மாதிரிதான் தாய் தமிழ், இது உவமை தொகை, இதுல நமக்கு உவம உருபு மறைஞ்சு வந்திருக்கு. அப்போ இங்க வந்து நமக்கு வல்லினம் வந்து மிகும். அடுத்து பாருங்க, உருவகம். உருவகம்னா இந்த உவமை தொகையை மாற்றி எழுதுறது. இப்போ தமிழ்தாய், வாய் பவளம், இதுலேயும் நமக்கு வல்லினம் மிகும். அடுத்து வந்து எண்ணு பெயர்களில் வந்து 8 10ங்கிற இதில் கண்டிப்பாக வல்லினம் மிகும். இந்த ரெண்டு இதில் மட்டும் வல்லினம் மிகும். எடுத்துக்காட்டுக்கு பாருங்க, 8 புத்தகம் 10 காசு. அடுத்து பாருங்க, அப்படி இப்படி எப்படி. அடுத்து திசை பெயர்கள், இதுக்கு அடுத்தும் நமக்கு வல்லினம் மிகும். எடுத்துக்காட்டுக்கு பாருங்க, அப்படி செய், இப்படி காட்டு, எப்படி தெரியும். அடுத்து திசை பெயர்கள்ல கிழக்கு கடல், மேற்கு சுவர். அடுத்து கடைசியா பாருங்க, மகர மெய்யில் முடியும் சொல்லை அடுத்து வல்லினம் வந்தால் அந்த மகர மெய் அழிந்து அவ்விடத்தில் வல்லினம் மிகும். மரம் கூட்டல் சட்டம். இப்படி இருக்கும்போது இந்த இம்மு வந்து அழிஞ்சு இங்கே சா இருக்கா, இச்சுன்னு வரும். வல்லினம் மிகுந்து மரச்சட்டம்னு வரும். அப்போது வல்லினம் மிகுங்கிற இதில் வந்து என்னென்ன கொடுத்துருக்காங்களோ அதெல்லாம் மனப்பாடம் பண்ணுனா மட்டும்தான் நம்ம அடுத்து புரிஞ்சு அந்த இடத்துல வல்லினம் மிகுமா மிகாதான் நம்மளால் சொல்ல முடியும். அப்போது நம்ம இதெல்லாம் கண்டிப்பாக மனப்பாடம் பண்ணணும். அடுத்து பாருங்க, வல்லினம் மிகா இடங்கள். எழுவாய் சொற்களை அடுத்து வல்லினம் மிகாது. இப்போ எழுவாய் அப்படின்னா ஒரு செயல் நிகழ்வதற்கு காரணமாக இருக்கிறத தான் எழுவாய் சொல்லுவோம். யார், எது, எவை, யாவை முதலிய வினாக்களை எழுப்பும் போது கிடைக்கும் விடை தான் எழுவாய். இப்போ எடுத்துக்காட்டுக்கு பாருங்க, தம்பி படித்தான். இதில் யார் படிக்கிறாங்கன்னா தம்பி. யானை பிளிரியது, எது பிளிரியது? அப்போது இதில் எழுவாய் வந்து தம்பி, ரெண்டாவது இதில் வந்து எழுவாய் வந்து யானை. இப்போ எழுவாய்க்கு அடுத்து நமக்கு வல்லினம் வந்து மிகாது. அடுத்து பாருங்க, அது, இது, எது, இதுக்கடுத்தும் வல்லினம் மிகாது. அது சென்றது, இது பெரியது, எது கிடைத்தது. அடுத்து பாருங்க, பெயரச்சம், எதிர்மறை பெயரச்சம். இதுல வந்து வல்லினம் மிகாது. ஏற்கனவே பெயரச்சம்னா என்னன்னு பார்த்துருக்கோம். ஒரு வினை முற்று பெறாமல் பெயர் எஞ்சி நிற்பது பெயரச்சம். இப்போ வந்து எழுதிய பாடல், இது வந்து முற்று பெறாம பெயர் சொல்ல கொண்டு முடிஞ்சிருக்கு. அடுத்து பாருங்க, எதிர்மறை பெயரச்சம். பெயரச்சத்தில் முற்று பெறாத வினை வந்து எதிர்மறையா இருக்கிறது. ஏன்னா இது வந்து எழுதாதன்னு சொல்லியிருக்காங்க, இது வந்து எதிர்மறை. இப்போ இதை வந்து எதிர்மறை பெயரச்சம் சொல்றோம். ஏன்னா இது வந்து பெயர் சொல்ல கொண்டு முடிஞ்சிருக்கு. இப்போ எழுதாத பாடல், பெயரச்சத்துக்கும் எதிர்மறை பெயரச்சத்துக்கும் வல்லினம் வந்து மிகாது. அடுத்து பாருங்க, இரண்டாம் வேற்றுமை உருபு மறைந்து வரும் இடங்களில் வல்லினம் மிகாது. இதுக்கு முன்னாடி ஒன்று பார்த்துருக்கோம். இரண்டாம் வேற்றுமை உருபு வெளிப்படையா வந்ததுன்னா நமக்கு வல்லினம் மிகும். இரண்டாம் வேற்றுமை உருபு மறைந்து வரும் இடங்களில் வல்லினம் மிகாது. அதாவது இரண்டாம் வேற்றுமை உருபு மறைஞ்சு வந்துச்சுன்னா அதை வந்து இரண்டாம் வேற்றுமை தொகைன்னு சொல்றோம். எடுத்துக்காட்டு, இலை பறித்தேன், காய் தின்றேன். இங்க வந்து வல்லினம் மிகாது. இதே இது இலையை பறித்தேன் இருந்ததுன்னா இங்க வந்து வல்லினம் மிகும். ஏன்னா ஐங்கிற வேற்றுமை உருபு வந்து வெளிப்படையா வந்தா நமக்கு வல்லினம் மிகும். அடுத்து பாருங்க, உகரத்தில் முடியும் வினையெச்சங்கள் மென்தொடர் குற்றியல் உகரமாகவோ இடைத்தொடர் குற்றியல் உகரமாகவோ இருந்தால் வல்லினம் மிகாது. நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். உகரத்தில் முடியும் வினையெச்சங்கள் வன்தொடர் குற்றியல் உகரமாக இருந்தால் நமக்கு வல்லினம் மிகும். இங்க பாருங்க, மென்தொடர் குற்றியலுகரமாகவோ இடைத்தொடர் குற்றியலுகரமாகவோ இருந்தால் வல்லினம் மிகாது. அதாவது தின்று தீர்த்தான்னு இருக்கு. இங்க தின்று இந்த கடைசி எழுத்துக்கு முன்னாடி நமக்கு மெல்லின மெய்யா இருந்ததுன்னா, மெல்லின மெய்னா என்னது? இங்கு, இஞ்சு, இன்னு, இந்து, இம்மு, இன்னு. இது இருந்ததுன்னா அந்த இடத்துல நமக்கு வல்லினம் மிகாது. இன்னு இருக்கா? அடுத்து பாருங்க, செய்து பார்த்தால், செய்து தூள முடிஞ்சிருக்கு, அதாவது இத்து பிளஸ் உ உகரத்தில் முடிஞ்சிருக்கு. இதுக்கு முன்னாடி நம்ம பார்க்கணும், அதாவது இறுதி எழுத்துக்கு முன்னாடி உள்ள எழுத்து வந்து இடையின மெய்யா இருக்கு. இடையின மெய்னா என்னது? ஈ, இரு, இல்லு, இவ்வு, இள்ளு, இல்லு. இதில் நமக்கு இருக்கிறது வந்து ஈன்னு இருக்கு. அப்போது இந்த இடத்துல நமக்கு வல்லினம் மிகாது. இப்போ இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. உகரத்தில் முடியும் வினையச்சம் வந்து மென்தொடர் குற்றியலுகரமாகவோ இடைத்தொடர் குற்றியலுகரமாகவோ இருந்தால் வல்லினம் மிகாது. இதே இது வன்தொடர் குற்றியலுகரமாக இருந்தால் வல்லினம் மிகும். அடுத்து பாருங்க, வினைத்தொகையாக இருக்கும்போது வல்லினம் மிகாது. எடுத்துக்காட்டு பாருங்க, எழுது பொருள் சுடுசோறு. வினைத்தொகைனா பெயர்ச்சொல்லில் ஒரு பகுதியானது மூன்று காலத்துக்கும் பொருந்தி வருமாறு வரும் வினைச்சொல். இப்போ பாருங்க, எழுது பொருளை வந்து நம்ம எழுதிய பொருள், எழுதுகின்ற பொருள், எழுதும் பொருள்னு எழுதலாம். இப்போ சுடுசோறுங்கிறத சுடுகின்ற சோறு, சுட்ட சோறு, சுடும் சோறு அப்படின்னும் எழுதலாம். ஏன்னா மூணு காலத்துக்கும் பொருந்தி வர்ற மாதிரி வருது. அடுத்து பாருங்க, படி என்னும் முடியும் பிற சொற்களை அடுத்து வல்லினம் மிகாது. எழுதும்படி சொன்னேன், பாடும்படி கேட்டுக்கொண்டார். அடுத்து பாருங்க, உம்மை தொகையில் வல்லினம் மிகாது. உம்மை தொகைனா இரு சொற்களுக்கு இடையிலும் இறுதியிலும் உம் என்னும் இடைச்சொல் மறைந்து வருவது. எடுத்துக்காட்டுக்கு பாருங்க, தாய் தந்தை, தாயும் தந்தையும். அப்போ அந்த இடத்துல வந்து நமக்கு வல்லினம் மிகாது. வெற்றிலை பாக்கு, இதுவும் உம்மை தொகை. அப்போ இந்த இதுக்கு இடையில வல்லினம் மிகாது. நம்ம வல்லினம் மிகும் இடங்களும் மிகா இடங்களும் பார்த்து புரியணும்னா நம்ம கண்டிப்பாக அந்த வல்லினம் மிகும் இடங்களுக்கும் மிகா இடங்களுக்கும் கொடுத்துருக்க குறிப்பாக கண்டிப்பாக நல்லா மனப்பாடம் பண்ணணும். நல்லா மனப்பாடம் பண்ணி அதுக்கடுத்து கொஸ்டினில் இருக்கிற இலக்கண குறிப்பெல்லாம் பார்த்து ஒரு 2-3 தடவை போட்டு பார்த்தோம்னா நமக்கு கொஞ்சம் ஈஸியாக புரிகிற மாதிரி இருக்கும். புக்கில் மட்டும் பார்த்துட்டு அப்படியே விட்டுறக்கூடாது. அடுத்து பாருங்க, பின்வரும் தொடர்களை வல்லினம் மிகும் மிகா இடங்கள் என வகைப்படுத்துகன்னு சொல்லியிருக்காங்க. சுட்டு திரிபு ஏற்கனவே பார்த்துருக்கோம். சுட்டு திரிபுக்கு அடுத்து வல்லினம் மிகும். திசை பெயர்கள், இங்கேயும் வல்லினம் மிகும். அடுத்து பெயரச்சம் வல்லினம் மிகாது. பெயரச்சம் எதிர்மறை பெயரச்சத்துக்கு அடுத்து வல்லினம் மிகாது. இதே இது ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம்னா வல்லினம் மிகும். உவமை தொகை வல்லினம் மிகும். நான்காம் வேற்றுமை விரி மிகும். நான்காம் வேற்றுமை உருபு என்னது? கு. அடுத்து இரண்டாம் வேற்றுமை தொகை, தொகையில வந்து மிகாது. ஏன்னா வேற்றுமை இரண்டாம் வேற்றுமை தொகைனா இரண்டாம் வேற்றுமை உருபு மறைந்து வரும். அந்த இடத்துல வந்து வல்லினம் வந்து மிகாது. வினைத்தொகை மிகாது. உருவகம் வல்லினம் மிகும். உவமை தொகையிலையும் உருவகத்திலையும் வல்லினம் மிகும். எழுவாய் தொடரில் மிகாது.